ஒரு ஒருத்தவங்க வீட்டில் இறந்துடுறாங்க.
சரி
இப்போ ஒரு பதினாறாவது நாள் காரியம் பண்றாங்க.
சரி,
ஆனா இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்க மலைக்கு போகக்கூடாது, கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஆமா, போகக்கூடாது.
அதனுடைய நோக்கம் என்ன சாமி?
ஆமா ஆமா ஆமா. இது எப்ப சொன்னாங்க? ஒரு நூ ஐம்பது வருஷத்துக்கு முன்ன சொன்னாங்க.
ஆ
இப்ப இறந்துட்டு உடனே என்ன சொல்றாங்க?
ம்
நாளைக்கு வியாபாரம் பார்க்கணுங்க, நாளைக்கு ஆபீஸுக்கு போகணுங்க, இன்னைக்கே காரியம் பண்ணுங்கன்றான்.
ஆ
இந்த மூட நம்பிக்கை இப்ப இன்னைக்கு எங்க போச்சு?
ம்
மனிதனுடைய சுயநலத்துக்காக வச்சுக்கினானே தவிர உண்மை இல்லை. அதுல
உண்மை சார், உண்மை.
உண்மையே கிடையாது. இல்ல, ஏன்னா சர்ச்சில் பாதிரியார் இது சொல்றானே, அவன் வந்து பத்து மாசம் தீட்டு.
ம்
கோவில்ல இந்து கோயில்கள்ல மந்திரம் சொல்றானே, அந்த மந்திரமே பத்து மாசம் தீட்டு தான். மனிதன் வாழறமே தீட்டுன்னு சொல்லிங்கிறமே, நானே ஒரு தீட்டு தான். எங்க அம்மாவுக்கு பத்து மாசம் தீட்டு போய் தான் நான் இங்க உட்காந்துக்க மாட்டேன், கத்த மாட்டேன். செத்தவனுடைய உடல்ல இருந்து ஒரு வெப்பு நீர் வடியும், அதுல.
ம்.